குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வர குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. புருஷோத்மஜாய வித்மஹே கிருணீஹஸ்தாய தீமஹி தன்னோ குரு பிரஜோதயாத். காஞ்சிவாசாய வித்மஹே சாந்தரூபாய தீமஹி தன்னோ சந்திரசேகரேந்திர பிரஜோதயாத். ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. ஆன்மீக அன்பர்கள் எல்லாருக்கும் நமஸ்காரம். அதாவது கடந்த ஒன்றரை வருஷத்துக்கு மேலே நம்முடைய பிரத்யக்ஷ தெய்வம் பூஜ்யஸ்ரீ காஞ்சி மகாபெரிவா நடத்தின அற்புதங்களை ஒரு சிறு கதை வடிவில் ஒவ்வொரு வியாழக்கிழமையும் பார்த்துட்டு வரோம். எல்லாரும் அதுக்கு நல்ல சப்போர்ட் பண்ணுறள், தெரியாத தெரிஞ்சுக்கிறள், இது போட்டால் நல்லா இருக்கும் அது போட்டால் நல்லா இருக்கும்னு சொல்கிறள். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா நம்ம பெரியவாளை பற்றி நமக்கு அடுத்த ஜெனரேஷன் தெரிஞ்சுக்கணும். பெரியவாளுடைய அந்த பக்தி ஸ்ரத்தையை அடுத்த ஜெனரேஷன் தெரிஞ்சுட்டாதான் நம்ம இந்து மதமாவது இன்னும் தழைத்து வளர்கிறதுக்கு ஒரு காரணகர்த்தாவாக இருக்கும் அது. அந்த மாதிரி இன்னைக்கு எழுபது எழுபத்தி ரெண்டு வாக்கில் மெட்ராஸில் நடந்த ஒரு அற்புதத்தை தான் உங்கள்கிட்ட நான் சொல்ல போகிறேன். பார்க்கலாமா? பெரியவா அப்போ மெட்ராஸில் முகாமிட்டுருக்கா. ஒரு நாள் வியாழக்கிழமை நம்ம டி நகரில் பார்த்தோம்னா இப்பயும் இருக்கு சிவா விஷ்ணு கோயில். அந்த சிவா விஷ்ணு கோயிலுக்கு போய் தரிசனம் பண்ணுறா பெரியவா. ஏகப்பட்ட கூட்டம். நார்மலாகவே அந்த இடம் எப்போதுமே ஜனரஞ்சகமாக இருக்கும். டி நகர் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அது மட்டும் இல்லாமல் பெரியவா அங்கே தரிசனம் பண்ண வந்திருக்காங்க. உங்க கூட்டம் ரெட்டிப்பாயிடுது, நல்ல கூட்டம். தரிசனம் நல்லபடியாக முடிச்சுட்டு பெரியவா வெளில வந்து அடுத்து திருவான்மியூர் மருந்தீஸ்வரர் கோயிலுக்கு போகிறதா ஒரு ப்ரோக்ராம் அவளுக்கு. பெரியவா எங்கே போனாலுமே கால்நடையாத்தான் என் சொல்லியிருக்கேன் உங்களுக்கு ஏற்கனவே. அதாவது இரண்டு முறை பாரதத்தை வலம் வந்தவா பெரியவா. சரி அப்படின்னு சொல்லி டி நகர்லேருந்து கிளம்பி திருவான்மியூருக்கு போகலாம், நடைபாதை நடைவழியாக போறாவா. நடந்து போயிட்டு கிடைச்சே ஒரு அரை பர்லாங் போயிருப்பான். ஜெய் ஜெயன்னு பெரியவா பின்னாலையும் முன்னாலையும் கூட்டம் போயிட்டு இருக்கா. அவளோட நடந்தே போறா எல்லாரும். திடீர்னு ஒரு முரட்டுத்தனமான ஒரு இளைஞன், முரட்டு இளைஞன், ஒரு இருபத்தேழு இருபத்தெட்டு வயசு இருக்கும், வந்து பெரியவா முன்னா வந்து இருக்கிறான். டக்கு எல்லாருக்கும் ஒரு மாதிரி தூக்கி வாரி போட்டுருது. அதாவது பெரியவாரோட அந்த காரியகர்த்தாக்கள், கைங்கரியக்கார பொதுமக்களுக்கெல்லாம் தூக்கி வாரி, என்னடா முரட்டுத்தனமாக இருக்கானே, நம்ம பெரியவா முன்னால் போய் இப்படி இருக்கிறான், செருப்பை கூட கயிட்டில், நெத்தியில் எதுவுமே எட்டுக்கல, பாழ் நெத்தியாக இருக்கான், என்ன நடக்க போகிறது அப்படின்னு சொல்லி இவாளுக்கு ஒரே பயம். பெரியவா அதுக்கெல்லாம் பயப்பட்ட மாதிரி தெரியல. சொல்லுப்பா அப்படிங்கிறார். இந்த காஞ்சிபுரத்தில் சங்கராச்சாரியார்னு மடாதிபதிங்கிற நீங்கள் தானே சாமி அது அப்படிங்கிறான் அந்த பையன். ஆமாப்பா சொல்லு. உங்களுக்கு வேறு வேலை வெட்டியே கிடையாதா? ஆ? காலைல எழுந்திருக்க வேண்டியது, கஷாயத்தை கட்டிக்க வேண்டியது, ஆ? கோயில் கோயிலாக சுத்த வேண்டியது, நடப்பாத போக வேண்டியது, உபதேசம் பண்ண வேண்டியது, ஆசீர்வாதம், இதை தவிர உங்களுக்கு வேறு வேலையே கிடையாதா அப்படிங்கிறான். பெரியவாள் நம்மளா இருந்தால் கோபம் டக்குன்னு வந்துடும். ஆனால் பெரியவாள் கோபம்லாம் இல்லை, அதே புன்முறுவல், சாந்தமான ஒரு புன்முறுவல், சாந்தமான ஒரு பார்வை. அதெல்லாம் இருக்கட்டும்பா, உன் பேர் என்ன முதல்ல நீ சொல்லு. நான் பேரை சொல்கிறேன், ராதாகிருஷ்ணன். பேரை சொல்லிட்டு என் பேரை கேட்கறது இருக்கட்டும், நான் கேட்டது கேள்விக்கு நீங்கள் பதில் சொல்லலையே என்ன அப்படிங்கிறான். அவள் கூட வந்தவள்லாம் ஒரு மாதிரி பார்க்க ஆரம்பிச்சான் அந்த பையனை. இவன் பைத்தியமாக இருக்குமா, பெரியவாள்கிட்ட எப்படி பேசணும்னு கூட தெரியல, ஒரு இங்கிதம் தெரியாமல் பேசுகிறானே, சங்கராச்சாரியார் இல்லாத அப்படியே இல்லைன்னா கூட ஒரு வயசானவர்கிட்ட பேசுகிறானே இவன், இந்த மாதிரி பேசலாமா அப்படின்னு சொல்லி எல்லாருக்குமே தூக்கி வாரி போடுறது. அந்த மரணத்தை அந்த பையனை பார்த்தா பயமாக இருக்கு, வெறுப்பாக பார்க்க ஆரம்பிச்சிட்டா எல்லாரும். பெரியவா ஒன்றுமே சொல்லலை. முன்முறைகள் போத்துண்டு ராதாகிட்ட சொல்லு, உனக்கு என்ன அதை கேட்டுனேன், உங்களுக்கு ஒரு வேலை வெட்டி கிடையாது, இதே பண்ணிட்டு இருக்க வேண்டிய தினந்தோறும் இதே வேலை உங்களுக்கு, இப்படியே உங்களோட பேசிட்டு இருக்கிறது நேரம்னா நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லி இந்த அந்த ஜாதி சம்பிரதாயம் சடங்கு கிடங்கு இதெல்லாம் யார் பண்ணி வச்சாலும் எனக்கு ஒன்றுமே தெரியல எனக்கு, சை அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் வேகமாகவே இதெல்லாம் சொல்லிட்டு திரும்பி நடக்க முயற்சிக்கிறான். அப்போ பெரியவா அவனை தடுத்து நிறுத்துறான். ராதாகிருஷ்ணா ஒரு நிமிஷம் இங்கே பாருங்கோ. திரும்புறான் பையன். ரொம்ப அவசரமான வேலையாக போகிற போல இருக்கிறீங்க அப்படிங்கிறா பெரியவா. அந்த முரட்டு இளைஞன் சொல்கிறான், ஆமாம் உங்களை மாதிரி வேலை வெட்டி இல்லாதவங்க கிடையாது எனக்கு, எனக்கு மாதம் சம்பளம், நான் ஆஃபீஸ் போனால் தான் சம்பளம் கிடைக்கும், நானும் எங்கள் அப்பா அம்மா பார்த்துக்கணும், குழந்தை குட்டிங்களை பார்த்துக்க வேண்டாமா, மாதாந்திர சம்பளம் தான் எனக்கு. அப்படியா, ரொம்ப சந்தோஷம். ஆஃபீஸ் எங்கே இருக்குது அப்படிங்க. ஆஃபீஸ் கிண்டியில் இருக்குது. டெய்லி நீ இப்படி தான் போவையா அப்படிங்கிற பெரியவா. ஆமாம். சரி, இந்த ரோடு கிண்டிக்கு தான் போகணும்னு உனக்கு எப்படி தெரியும் அப்படிங்கிற பெரியவா. அந்த பையன் சொல்கிறான், இது என்ன யார் சொல்லி கொடுக்கணும், பல வருஷமாக போயிட்டு இருக்கேன் நான், இதுக்கு முன்னாடி எங்கள் அப்பா போயிருப்பா, தாத்தா போயிருப்பா, இதே வழி நல்லபடியாக ரோடு போட்டிருக்கா, ரோடு கிண்டிக்கு போகிறது போயின்னு இருக்கேன், ஏன்னா அசட்டுத்தனமான கேள்வியை கேட்குறல நீங்கள் அப்படின்னு அந்த பையன் சொல்லியிருக்கான் ராதாகிருஷ்ணன். சரி, இந்த ரோடு போட்டதாவது யாருன்னு தெரியுமா அப்படிங்கிறார் பெரியவா. அதை தெரிஞ்சு நான் என்ன பண்ண போகிறேன், சரியான பாதை நேராக போகிறேன், போனால் என்ன எங்கே கொண்டு போய் சேர்க்கணும் சேர்த்துடுறது, அதை விட எனக்கு வேற என்ன வேணும், யார் போட்டால் என்ன போடலாம், யார் போட்டோன்னு தெரிஞ்சுன்னா என்ன, தெரியலன்னா என்ன போன பையன் அப்பயே எதுக்கு தான் பேசிட்டு இருக்கான் பெரியவாளை. பெரியவாளை கோபம்லாம் வரல.
நான் சொல்றது ஒரு நிமிஷம் கேட்பியா ராதாகிருஷ்ணன் அப்படிங்கிறார். சொல்லுங்க சொல்லுங்க அப்படிங்கிற யாரவ அந்த முரட்டு இளைஞன். பெரியவா சொல்கிறா, அதாவது நீ கிண்டியில வேலை பார்க்குற, இந்த ரோடு கிண்டிக்கு தான் போகும்னு சொல்கிற, கிண்டிக்கு தான் போகும் அப்படின்னு எல்லாருக்குமே தெரியும். நீ போயின்னு இருக்க, இதுக்கு முதல் உங்கள் அப்பா தாத்தா முப்பாட்டன் எல்லாம் போயிட்டு இருந்திருக்கா. ஆனால் இந்த ரோடு போட்டவா யாருன்னு உனக்கும் தெரியாது அவளுக்கும் தெரியாது. ஆனால் அது ஒரு சரியான பாதை கிண்டியில் கொண்டு போய் விடுறதுங்கிறது தெரிஞ்சுட்டு இருக்க. அது மட்டும் இல்லாமல் ஒற்றை யாராவது கிண்டிக்கு என்ன வழின்னு கேட்டாக்கா இந்த வழியை காமிக்கிற சமயத்தில் அவாளையும் கூட கூட்டின்னு போகிற இல்லையா? ஆமாம் ஆமாம், அதுக்கு நான் கேட்ட கேள்விக்கு என்ன சம்பந்தம்ங்கிறான் அவன். யார்? ராதாகிருஷ்ணன் அந்த பையன். பெரியவா சொல்கிறான், அதே தான்ப்பா எனக்கும் இந்த சாதி சம்பிரதாயம் இதெல்லாம் இருக்கு இல்லையா, அனுஷ்டானங்கள் இதெல்லாம் எனக்கு யார் பண்ணினா யார் முன்னால் செஞ்சான்னு எனக்கு தெரியாது. ஆனால் அதெல்லாம் கடைபிடிச்சா எங்கே கொண்டு போய் சேர்க்கணுமோ அந்த கடவுள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கறதுக்கான ஒரு பாதைன்னு எனக்கு தெரியும். அதனால அதை நான் ஓரளவு சிறப்பாகவே செஞ்சுன்னு இருக்கேன்னு நினைக்கிறேன் அப்படிங்கிறார் பெரியவர். ரொம்ப அமைதியாக சொல்கிறார், சாந்தமாக சொல்லிட்டு இருக்கார் பெரியவர். அவனை தூக்கி வாரி போட்டு எடுத்து, ஆகா எங்கேருந்து எங்கே கரெக்டாக வந்து முடிச்சுட்டாரு அப்படின்னு சொல்லி வேகமாக ஒரு பத்தடி தள்ளி ஓடி தன்னோட செருப்பை கழட்டி கீழே போடுறான். கீழே போட்டு நடுத்தருன்னு கூட பார்க்கல, சாஷ்டாங்கமாக விழுந்து நமஸ்காரம் பண்ணான். பெரியவர் நான் மன்னிச்சுக்கோங்க சாமி, உங்கள்கிட்ட நான் தப்பாக பேசிட்டேன், என் கண்ணை திறந்துட்டீங்க, அகக்கண்ணை திறந்துட்டீங்க சாமி, மன்னிச்சு வைக்கும் அப்படின்னு விடுறா. பெரியவா ஒன்றும் சொல்லலை, நீ நன்னா இருப்ப குழந்தை, தெரியாத கேட்டு தெரிஞ்சுன்னு இருக்க அவ்வளோதான் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பையனுக்கு விபூதி குங்குமம் பிரசாதத்தை போட்டு தெ முதல்ல எட்டுக்கோ, நெத்தியில் எட்டுக்கோ, வாழ் நெத்தியாக இருக்கக்கூடாது சரியா அப்படின்னு சொல்லிட்டு நெத்திக்கிட்ட சொல்லிட்டு பக்கத்தை கைங்கரிய காலில் கூப்பிட்டு அவனுக்கு பிரசாதம் கொடுத்து அனுப்ப சொன்னான். அதுக்கப்புறம் பார்த்தோன்னா அந்த இளைஞன் பல நாள் ஒவ்வொரு மாதமும் காஞ்சிபுரத்தில் பெரியவா இருக்கும்போது பெரியவாளை பார்க்குற தரிசனம், அந்த தரிசனம் பண்ணுற ஒரு முறையை ஏற்படுத்திட்டு அவனுடைய கடைசி காலம் வரை காஞ்சிபுரத்துக்கு வந்து பெரியவாளை பார்த்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு பெரியவாளை உரையாடிட்டு போகாமல் இருந்ததே கிடையாது. என்ன தெரியுது இதுலேருந்து உங்களுக்கு? பெரியவாதான் பரமேஸ்வரன், பரமேஸ்வரன் தான் பெரியவா. எவ்வளவு சத்தமாக கோபமாக அந்த ராதாகிருஷ்ணங்கிற அந்த முரட்டு இளைஞன் பேசினாலுமே கூட தன்னுடைய தன்மை மாறாமல் அதை கரெக்டாக அவனுக்கு புரிய வச்சு ஒரு நாத்திகனை ஆத்திகனாக மாற்றிருக்கார். இன்னொரு அற்புதம் பாருங்க இதெல்லாம் இல்லையா? அதனால சொல்ற பெரியவாள்கிட்ட நம்ம ஒப்படைச்சிடணும் நம்மள. பெரியவாதான் தெய்வம், தெய்வம் தான் பெரியவா. இதில் யாருக்கும் எந்த ஒரு ஐயப்பாடுமே இருக்கணுங்கிற அவசியமே கிடையாது. இன்னும் ஒரு அழகிய அற்புதம் அடுத்த வியாழக்கிழமைக்கு பார்க்கலாம். ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர. எல்லாருக்கும் நமஸ்காரம்.